போதை மது ஒழிப்பு பேரணி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் கிளை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சிக்குட்பட்ட ஒலிமுகமதுபேட்டையிலிருந்து பேரணியாக கங்கை கொண்டான் மண்டபம் வரை மதுபோதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு கையில் பதாகை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று போதை பழக்கத்தின் பாதிப்புகள் குறித்து துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர். இந்த பேரணியில் மாவட்ட தலைவர் அக்ரம் மற்றும் மக்தூம் இப்பேரணியின் நோக்கம் குறித்து, போதை பழக்கத்தால் இளைஞர்கள் அடையும் பாதிப்பு, பூரண மது ஒழிப்பின் அவசியம் குறித்தும், போதைப் பொருட்கள் அதிகம் நடமாடும் தமிழகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உள்ளதென்றும், இப்பொறுப்பை உணர்ந்து தமிழக அரசு போதைப் பொருள் ஒழிப்பில் கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பேசினார். இந்நிகழ்வில் மருத்துவர் அணி செயலாளர் சர்புதீன், காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
குடித்து செத்ததை அறிவீரா? போதையில் வாகன விபத்திலே குடித்து செத்ததை அறிவீரா? தந்தையும் கெட்டது மதுவாலே, பெற்ற பிள்ளையும் கெடுவது மதுவாலே. ஒன்றும் அறியா தாயும் தங்கையும், ஒன்றும் அறியா தாயும் தங்கையும் ஆதரவின்றி வீதியிலே, ஆதரவின்றி வீதியிலே. குடிப்பது மட்டும் கேடு அல்ல, புகைப்பது மட்டும் போதை அல்ல.
புகையிலை ஊதி புகைக்காதீர், உங்கள் உயிரை பகைக்காதீர். எச்சரிக்கை நோக்கி வா என்ற தலைப்பில் உங்களுக்கு மத்தியிலே உரை நிகழ்த்துவார்கள்.
அப்படியே கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நில்லுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நில்லுங்க.
பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய நோக்கங்களை எல்லாம் சீரழித்து சின்னாபின்னமாக ஆக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம் என்று சொன்னால், எப்பொழுது ஒரு இளைஞன் மதுவுக்கும் போதை பழக்க வழக்கங்களுக்கும் தன்னை ஆட்படுத்தி கொண்டு விடுகின்றானோ அவன் எந்த விதமான ஒரு இலக்கையும் என்ன செய்ய முடியாது, அடையவே முடியாது. அதுல கவனமாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் எப்பொழுது போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்களோ அவர்கள் எந்த விதமான இலக்கையும் அடைய முடியாது. மேலும் அவர்கள் பல வகையான துன்பங்களையும் துயரங்களையும் இந்த துனியாவிலே சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் என்ன செய்யப்பட்டு விடுவார்கள், தள்ளப்பட்டு விடுவார்கள். மது அருந்தக்கூடியவர்களுடைய நிலைப்பாடுகள்லாம் இன்றைக்கு எப்படி இருக்கின்றது சிந்தித்து பாருங்கள். நல்ல டிப்டாப்பா உடை அணிஞ்சு வெளியில வருவார். காலை பொழுதுல பார்த்தோம் என்று சொன்னால் அப்படி டிப்டாப்பா உடை அணிஞ்சு வெள்ளையும் சொல்லையுமா அப்படி வெளியில வருவார். அந்த சாராய கடைக்கு போய்விட்டார் என்று சொன்னால் மதுவை அருந்தி விட்டு மாலை பொழுதிலே தள்ளாடி தட்டு தடுமாறி தன்னுடைய ஆடைகள்லாம் விலகி கிடக்கும் விதமாக ரோட்டிலே விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோமா இல்லையா?